Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமென். கர்த்தர் உங்களை தமக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட ஜீவன் ஜீவிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக கர்த்தர் உங்களை வழிநடத்த போறாரு. வசனம் என்ன சொல்றதுன்னா, அழைக்கப்பட்டவங்களோ அநேகர், அதில் தெரிந்து கொள்ளப்பட்டவங்களோ சிலர்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற அநேகம் பேர் இருக்கலாம். ஆனா அதுல ஒரு வெகு சிலர் கர்த்தர் தமக்கென்று ஊழியம் செய்யும்படியாக கர்த்தர் எடுத்து பயன்படுத்துறாங்க. என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசேன்னு சொல்றாரு இல்லையா? மோசேவை தேர்ந்தெடுத்து எகிப்திய எத்தனையோ ஜனங்கள் வந்த போதிலும் மோசேயை தனக்கென்று தேர்ந்தெடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கானானுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாத மோசேயை எடுத்து பயன்படுத்தலையா? அதே போல அழிந்து போகிற ஆத்துமாக்கள் அநேக பேர் உலகத்துல ஜீவித்துருக்காங்க. துன்மார்க்கமாக வாழ்ந்து கொண்டு கர்த்தரை பற்றி அறியாம, இயேசு கிறிஸ்துவை பத்தி அறியாம, பாவத்தை பத்தி அறியாம அநேக பேர் துன்மார்க்கம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் சுவிசேஷத்தை அறிவித்து, நற்செய்தி அறிவித்து, இயேசு கிறிஸ்துவே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறான்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லி மரணத்துக்கு போற ஆத்துமாக்களை பரலோகத்துக்கென்று, ஜீவ வழிக்கென்று, நித்திய ஜீவனுக்கென்று வழிநடத்த முடியாத கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக கர்த்தர் வழிநடத்த போறாரு. நீங்க கர்த்தர் அந்த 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 உணர்வை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும்? சுவிசேஷத்தை அறிவிக்கணும், நற்செய்தி அறிவிக்கணும், நிறைய பேர் கர்த்தரை பத்தி சொல்லணும். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையோட பிரசங்கம் சொல்றாரு இல்லையா? பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவை பத்தி சுவிசேஷத்தை அறிவிப்பது என் மேல் வந்த கடமைன்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவை பத்தி வேதத்தை பத்தி வெளியே சொல்லணும்னா எனக்கு ஐயோ சொல்றாரு. அந்த வசனங்களை கை கொண்டு இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காக நான் இயேசு கிறிஸ்துவை சொல்லுவேன். கர்த்தர் நடுவில் ருசித்து பாருங்கன்னு வசனம் இருக்கு இல்லையா? அந்த கர்த்தர் ருசித்து பார்த்து என்ன அநேகருக்கு அந்த ருசியை அந்த கர்த்தரை பத்தி நற்செய்தியை சொல்லுவேன்னு சொல்லி முடிவெடுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா வழிநடத்துவாரு. அவர் நற்செய்தி அறிவிக்கணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும், நிறைய பேருக்கு கர்த்தரை பத்தி சொல்லணும். அப்படிப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக கர்த்தர் உங்களை அழைத்துக்கிறார். நமது காரியமாய் போகிறவன் யார் என்று கர்த்தர் கேட்டார் இல்லையா? இதோ நான் இருக்கேன்னு சொன்ன ஏசாயா போல நீங்க தைரியமா சொல்லுங்க, கர்த்தா என்னை தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா எடுத்து வழிநடத்துங்க. கர்த்தரை கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியாக என்னை எடுத்து பயன்படுத்துங்க. அபிஷேகத்தை நிரப்புங்க கர்த்தரை கேளுங்க. கர்த்தர் உங்களை வழிநடத்துவாரு. முதலாவது கர்த்தரை ஒரு ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், பின்பு எல்லாம் கூட கொடுக்கும் சொல்லிருக்கார் இல்லையா? உலகப்புறமான ஆசீர்வாதங்கள் தேவையெல்லாம் கர்த்தர் தானா சந்திப்பாரு. கர்த்தருடைய ஊழியத்தை நீங்க செய்யும் போது இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சொல்றாரு. நீங்க கர்த்தரை என்ன செய்ய போறீங்க முடிவெடுங்க. கர்த்தர் நிச்சயமாக அழைப்பார், ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.